யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாதன்னு அந்த ஒரு வார்த்தை சொன்ன ஒரே வார்த்தையால பிரபலம் இப்ப ஆறுதலா இருக்காரா? மறைந்த sarojadevi அவங்களுடைய கண்கள் தானம் செய்யப்பட்டிருக்கா? nepoliyan அவரு மகனுக்காக இப்படி ஒரு விஷயம் பண்ணிருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். kingkong அவருடைய மகளோட திருமணம் எல்லாருக்குமே தெரியும். இந்த திருமணத்துல நிறைய பிரபலங்கள் வருவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா திருமணத்துக்கு எல்லா பிரபலங்களுக்கும் நேர்ல போய் அழைப்பிதழ் வச்சாரு kingkong அவரும். இதை தொடர்ந்து பிரபலங்கள் எல்லாருமே வாழ்த்துக்களை சொன்னாங்க. சொல்லப்போனா ஒரு சிலர் கால் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு சிலர் திருமணம் முடிஞ்சு நேர்ல போயிருக்காங்க. இப்படியெல்லாம் கூட செய்திகள் வெளியாச்சு. ஆனாலும் அவர் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேர்ல போய் பத்திரிகை கொடுத்ததுனால நிறைய பிரபலங்கள் இதுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா யாருமே வராதது அவருக்கே வேதனையை கொடுத்திருந்துச்சுன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து வடிவேலு அவர்கள் kingkong அவர்கிட்ட போன்ல பேசியிருக்காராம். அப்ப உங்க மகளோட திருமணத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரு வந்தாரு, தமிழ்நாட்டில இருந்து 8.5 கோடி பேரு வந்தாங்க, அத்தனை பேரு வந்தாலும் உங்க வீடு தாங்குமா? நீங்க பத்திரிக்கை வச்சவங்க வரலன்னு நிறைய பேர் உசுப்பேத்துறாங்க, அதை நினைச்செல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதான் முதலமைச்சரே வந்துட்டாரே. அதே போலதான் மன்சூர் அலிகான் அவரும் வந்துட்டு ஷூட்டிங்ல மாட்டிட்டாரு, அதனால சீக்கிரமா சந்திக்க வருவேன், பிரியாணி எடுத்து வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாராம். இது பத்தி தான் இப்ப செய்திகள் வெளியாகிருக்கு. யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாரும் பிஸியா இருக்கிறதுனால வராம இருந்திருப்பாங்க, ஆனா கண்டிப்பா எல்லாருமே வருவாங்க, உங்க மகளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, மறைந்த நடிகை sarojadevi அவங்களுடைய இறப்பு மிகப்பெரிய வேதனையும் சோகத்தையும் தமிழ் திரையுலகில் ஏற்படுத்தி இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில sarojadevi அம்மா அவங்களுடைய கண்கள் வந்து தானம் செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய உடல் அடக்கம் செய்யப்படுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கண்கள் தானம் செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் வெளியாகிருக்கு. ரசிகர்கள் இவ்வளவு நல்ல ஒரு நடிகை, இனிமேல் இவங்க திரும்பவே கிடைக்க மாட்டாங்க, ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு இந்த செய்தியை பதிவிட்டு அவங்களுடைய ஞாபகத்தை எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, nepoliyan அவர்கள் அவங்களுடைய மகன் தனுஷ் அவருக்கு எப்பவுமே சர்ப்ரைஸ் கொடுக்கறது வழக்கம் தான். தன்னோட மகனுக்காக அவ்வளோ விஷயங்களை அவர் பண்ணுவாரு. அதை பார்த்து நிறைய பேர் இப்படி ஒரு அப்பா வேணும் அப்படின்னு எல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அந்த வகையில nepoliyan அவர்கள் தனுஷ் அவருக்கு பிடிச்ச ரொம்பவே வந்து காமெடியில ஃபன் பண்ணி கலக்கிட்டு இருக்க கோபி சுதாகர் அவங்கள வந்து வர வச்சு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. அதே போல மாதம்பட்டி ரங்கராஜ் அவரும் நேர்ல போய் nepoliyan அவருடைய மகனை பார்த்திருக்காங்க. இவங்களெல்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு nepoliyan அவர்களும். தனுஷ் அவருக்கு இவங்களையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால இவங்களையெல்லாம் நேர்ல பார்த்தது அவருக்கு ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தோட சேர்ந்து அழகா புகைப்படங்கள் எல்லாம் கூட எடுத்திருந்தாங்க. தனுஷ் அவருக்கு இப்போ உடல்நிலை கொஞ்சம் சரியாகிட்டு இருக்கு, அதுக்கான சிகிச்சைகளும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. nepoliyan அவர்கள் குடும்பமே சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்திருந்தாங்க. அந்த புகைப்படங்கள் இப்ப சமூக வலைதளத்துல பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து லைக் எல்லாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.